பெண் என்னும் போராளி. சமைத்துதான் ஓய்ந்து போவாள், ரேகைகள் தேய பாத்திரம் தேய்த்து, கால் நடுங்க துணி துவைத்து, யாரேனும் கேட்டால் பொய் சொல்லுவாள் கூசாமல், நான் சும்மாதான் வீட்டில் இருக்கேன் என்று. சமைத்து ஓய்ந்துதான் போவாள், ரேகைகள் தேய பாத்திரம் தேய்த்து, கால் நடுங்க துணி துவைத்து, யாரேனும் கேட்டால் வாய் கூசாமல் பொய் சொல்லுவாள், நான் வீட்டில் சும்மாதான் இருக்கிறேன் என்று. இந்த பெண் என்னும் போராளி. துணைக்கு யாரேனும் இல்லை என்ற போதிலும் மனம் துவளாமல் தன் பிள்ளைக்காக ஓடுவாள் இந்த பெண் என்னும் போராளி. துணைக்கு யாரேனும் இல்லை என்ற போதிலும் மனம் துவளாமல் தன் பிள்ளைக்காக ஓடுவாள் இந்த பெண் என்னும் போராளி. தெரியாத நாட்டு அரசியலை விட இந்த குடும்ப அரசியலில் சிக்கி தவிக்கிறாள் இந்த பெண் என்னும் போராளி. தெரியாத நாட்டு அரசியலை விட இந்த குடும்ப அரசியலில் சிக்கி தவிக்கிறாள் இந்த பெண் என்னும் போராளி. விட்டுத்தான் பறந்தாள் விமானத்தில், ஆனால் வீட்டிற்குள் இவள் பேசுவதை கேட்க ஒரு செவி கூட இல்லை என்று வருத்தம் இந்த பெண்ணென்றும் போராளிக்கு. மிதந்துதான் போவாள் கப்பலில், ஆனால் இவள் கண்ணீரில் மிதக்கிறாள் என்பதை யாரேனும் கேட்கிறார்களா என்பதில் இவளுக்கு பெரிய கேள்வி இந்த பெண்ணென்னும் போராளிக்கு. என் வருத்தம் எல்லாம் அடுத்த சமூகத்தை சுமப்பவள் இவள், ஆனால் இவள் பிறந்தவுடன் பொன்னா பரவாயில்லை என்று ஒரு பொண்ணே சொல்லுவாள் இந்த பெண்ணென்னும் போராளி. அடுத்த சமூகத்தை சுமப்பவள் இவள், ஆனால் இவள் பிறந்தவுடனோ பெண்ணா பரவாயில்லை என்று ஒரு பொண்ணே சொல்லுவாள். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு சோறு என்ற தலைப்பிலே உங்களுடன் பேச வந்திருக்கிறேன். சோறு சோறு சோறு, இது இதுதான் தமிழர்களின் சேரியில் பிறந்த தமிழ் வார்த்தை. இன்றும் அழியாமல் இருக்கிறது சோறு. அந்த சோறு இல்லை என்றால் ஊரே இல்லை. அதனால்தான் உழவன் உழவே தலை என்று ஐயன் வள்ளுவன் கூறினான். ஐயன் வள்ளுவன் சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உளத்தும் உழவே தலை என்று வள்ளுவன் வாக்கு கூறினான். அந்த சோறுக்கு இன்று மருந்தாகி போய்விட்டது. முன்னே சோறு உங்கள் தட்டில் ஒரு பிடி சோறு வருவதற்கு என்ன உழைப்பு என்பதை சிந்திக்க வேண்டும். ஒரு பொடி சோறு உங்கள் தட்டுக்கு வருவதற்கு உழைப்பை நீங்கள் சிந்தித்தாக வேண்டும். அந்த சோறு ஒரு மாநிலத்தில் நெல் அரிசி, ஒரு மாநிலத்தில் வெங்காயம், ஒரு மாநிலத்தில் தக்காளி, ஒரு மாநிலத்தில் எண்ணெய், ஒரு மாநிலத்தில் கடுகு, ஒரு மாநிலத்தில் பூண்டு, ஒரு மாநிலத்தில் வெந்தயம், இந்த மாதிரி சொல்லி அடுக்கிக்கிட்டே போகலாம். உங்கள் ஒரு தட்டில் ஒரு புடி சோறுக்கு குறைந்தது இருபது மாநிலங்களாவது இருந்தால்தான் உங்களுடைய பசி மாறும். அப்படி இருக்கும்போது அந்த உணவுக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதை என்ன? அந்த உழவு தொழிலுக்கு செய்கின்ற மரியாதை என்ன? எனவே சிந்திப்போம், செயல்படுவோம், சிறப்பாக உணவையும் உழவனையும் வந்தனம் செய்வோம். அந்த வந்தனை தான் இந்த திருவிழா. நீங்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்கள். தமிழருடைய விழாக்கள் மற்ற எல்லாத்துக்கும் பார்ப்பனியம் பூசப்பட்டிருக்கிறது பண்டிகை என்ற வார்த்தையில். ஆனால் தமிழனுடைய உணவு திருவிழாவுதான் விழாவாக, தமிழர் விழாவாக, தமிழ் திருவிழாவாக, பொங்கல் விழாவாக என்று கூறுகின்றோம். மற்ற அனைத்துக்கும் இன்று சோறு என்ற வார்த்தை இல்லாமல் அன்னம், சாதம், ரைஸு, ஒயிட் ரைஸு, இப்படின்னு ஃப்ரைடு ரைஸு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகிறோம். ஆனால் உண்மையான தமிழும் உண்மையான சோறும் உங்கள் கையில் வர வேண்டும் என்றால் உழவனை வந்தனை செய்வோம். இந்த விழாவுக்கு வந்தனம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.